ஓம் ஈஸ்வரா குருதேவா.
இந்த உயிரின் துடிப்பு மையம் நினைவின் ஆற்றல் இங்கே வரப்படும்போது எந்த நினைவலைகளும் இங்கே குவிகின்றது. தன்னை அறியாமலேயே நல்ல உணர்வு ஊட்டும் நிலையில் ஞானிகளால் வகுக்கப்பட்ட தத்துவம் இது. சொல்றது உங்களுக்கு தெரியுமா? பொட்டு வைக்கிறேன் நான் எடுத்து அழகு பொட்டு என்ன செய்யறாங்க, என்னை பார்த்த உடனே பொட்டு வச்சிருக்க அழகை பார்த்து என்னை மெச்சணும் தான் வைக்கிறாங்க. ஆக சேலையை கட்டும்போது என்ன செய்யறாங்க, அழகான சேலை வேணும் தான் நினைக்கிறாங்க. நகை போடுறோம்னா தன்னை அழகுபடுத்தல மற்றவங்க மெச்ச வேணும் தான் நகை போடுறாங்க. ஆக தன்னை மெச்ச வேண்டும் என்ற அழகான நகையை நமக்குள் எண்ணத்தை போடுறோமானா இல்லை. ஆக நகை போட்டோம்னா நம்மை பார்த்தோன்னே நகை போட்டிருக்காங்கிற நிலையில அவங்க அதை பார்த்து மெச்சணும் என்றாங்களே தவிர எனக்குள் உயர்ந்த குணங்கள் வேணும், நகையாக ஆபரணங்களாக அமைய வேண்டும். அந்நகைகள் அணிவது ஒரு நகை அணிந்தாலும் இதே போல எனக்குள் வெறும் நகை போட்டு என்னை பார்த்து நீங்க பார்க்கணும்னு இல்லை. இந்த நகையின் அளவுக்குள் என்னை பார்க்கும்போது அவங்களுக்கு இந்த தங்கத்தை போல மன மகிழ்ச்சி ஏற்பட வேண்டும் அப்படின்னு சொல்லி ஒருவருக்கொருவர் பிறரை போற்றும் நிலையாக. இப்போ நாம் பிறரை மகிழ்விக்கும் நிலையை வேற ஒன்றும் நகை இல்லாமல் போனால் கல்யாண வீட்டுக்கு போனால் என்கிட்ட இரவுல வாங்கிட்டு தான் போட்டு போய்கிட்டு இருக்கிறோம். நகை இல்லைன்னு சொன்னால் நாளைக்கு கேவலமாக பேசணும், இந்த உணர்வை எடுத்துக்கிறோம். அங்கே போனோடனே யாராவது பார்த்து இவங்களை பார்த்து சிரிச்சிட்டாங்கன்னா நம்மளை பார்த்து சிரிக்கிறாங்க, நகை இல்லாதனாலாம் சிரிக்கிறாங்க. நம்ம உணர்வை எடுத்து வச்சுக்கிறோமோ இதை நாம் தொட்டு வச்சுட்டோம்னா நகையில என்ன வருது? ஆகினாலே நகை நாம் எதற்காக எடுக்கிறோம்னாலும் கூட அதுலேயும் என்னை போல அவங்களுக்கும் கிடைக்கணும், அவங்க குடும்பம் தளரணும், அவங்களும் நல்லா இருக்கணும். இந்த மன நிறைவு வரணும், தனக்கு மட்டும் இல்லை. ஒருத்தர் அவங்க பார்த்த உடனே என்ன செய்வாங்க, நகை அதிகமாக போட்டுக்கிடுவாங்க. இது இப்ப என்ன ஆகி போச்சுன்னா நகை போட்டு ரோட்ல போனா திருடனுக்கு எங்க வீட்டுக்கு வா அப்படின்னு சொல்ற மாதிரி அர்த்தம். இப்ப நகை இப்ப வேற ஒண்ணும் இல்லை. திருச்சியில நான் சுற்றுப்பயணம் கால்நடை ஆணிக்கால் நான் ரொம்ப இதா இருக்கும், நடந்து போயிட்டே இருக்கிறேன். நான் வந்துகிட்டு இருக்க நேரத்துல வந்தாங்க ஒரு பொம்பளை பிடிச்சி அடி அடின்னு அடிக்கிறாங்க, போக்கிரியாம. என்னன்னு கேட்டேன். நான் வந்த உடனே ஏன்பா அந்த பொம்பளை அடிக்கிறேன்ட்டு. அந்த பொம்பளை சத்தம் பொழுது ஐயோ பாய்ப்பு, நான் என்ன செய்ய, நான் இருக்கிற பித்தளை தான் நான் போடு, நான் தங்க நகை போடு, ஏன் தங்க நகை போட்டாம என்ன உதைக்கிறான் அப்படின்னு சொல்லி சொல்லுது. பிள்ளைக்கு தங்க நகை போடாம நீ எப்படி ரோட்ல கூப்பிட்டு வரலாம் அப்படின்னு சொல்லிவிட்டு உதைக்கிறாங்க. நான் நினைச்சேன் சரி வீட்டுல தங்கத்தை கொடுத்துருக்காங்க போல் இருக்கு, பிள்ளை நகை இதான் அடக்கடை வச்சு போச்சுன்னு நினைக்கிறேன். இன்னும் ரெண்டு சாத்துறானுங்க. சாத்திக்கிட்டு இருக்கும்போது இவன் சொல்றானுங்க, நாங்க திருட வந்தா அங்க பித்தளை போட்டு எங்களை ஏமாத்தலாம் பாக்குறேன் அப்படிங்கிறான்.
அப்படியே உதைக்கிறாங்க. அப்புறம் நான் போய் கையை பிடிச்சேன். என்னை பிடிச்ச உடனே அவனுக்கு என்ன ஆகி போச்சு, இப்படி கட்டி எடுத்து காமிச்சாங்க. அப்ப நான் பவர்ஃபுல்லா போயிட்டு இருக்கேன். அப்ப போனோடனே கையை பிடிச்சேன்னு அப்படின்னு சொல்லி போட்டு இது பண்ண ஆளப்பார் அப்படி குத்தி போடுவேன்னா குத்தி போடுவாடா அப்படின்னு சொன்ன இழுத்து கீழே சொத்துன்னு விழுந்தாங்க. கீழே ஒரு சொட்டுன கத்திடுறான்னு அவன் கத்தியில கையில இருந்து விட்டாதானே, கையும் வரமாட்டேன் கால் வரமாட்டேங்க, கீழே விழுந்துக்கிட்டாங்க. அப்புறம் அங்க இருக்கிறவங்களாம் ரவுடியா, அவன்கிட்ட ஒன்றும் பேச முடியாது, நீ என்ன ரோட்ல போற, நீ போகும்போது தீர்த்து போடாங்க அப்படின்னாங்க. அவன் தீர்க்கட்டு, அவன் எண்ணம் தீர்ந்து போகும் அப்படின்ட்டு. இந்த மாதிரி எண்ணம் தேனா இப்ப அதான் கதி அவனுக்கு. என்ன என்னைக்கு திருந்துறான்னா அன்னைக்கு கை வரும் போ அப்படின்னு போயிட்டான். அந்த பொம்பளை, ஐயா நீங்க அடிச்சிட்டீங்க, நாளைக்கு என் வீட்லயே வந்து உதைப்பான் போடுறீங்க அப்படின்னு இப்படியே சொல்லுதுங்க. நீ போய் எழுந்து வந்து அடிப்பான், உன்னை அடிக்க மாட்டாமா, கை வராது காலும் வராது, நாளைக்கு உன்கிட்ட வந்து எங்க அந்த உங்க கேட்டாலும் கேட்பான், நீ இதுதான் அவனுக்கு கதி. அவன் கெட்டது இதோட போச்சு, நல்லது நினைச்சானா எந்திரிச்சு வருவான், உன் காலில் வந்து விழுவான், உன்னை உதவ மாட்டான்னு. ஐயா இந்த திருடங்க அவங்க கூட்டமே பெரிய கூட்டம் ஐயா, பல தடவை தேடி இருக்காங்க, இப்ப கொடுக்கல அப்படின்னு சொன்னா உதைக்கிறாங்க. இங்க போலீஸ்காரங்கள் இல்லை, போலீஸ் ஸ்டேஷனுக்கு கூட்டு போனோம். அப்புறம் போய் சொன்னாங்க, இந்த மாதிரி ஏன் நீங்க என்ன செய்யறீங்கன்ட்டு. நாங்க என்ன செய்யறோங்க, ரிப்போர்ட் பண்ணா தானே. அது ரிப்போர்ட் பண்ணா பிடிக்கிறாங்க, என்ன ரிப்போர்ட் பண்ணா இங்க பிடிக்கிறாங்க, விட்டுறீங்க அப்படின்னு அப்புறம் சொல்லிட்டு போனோம். அந்த மாதிரி நகையை போட்டு போனா திருடனுக்கு வழிகாட்டுற மாதிரி. இன்னும் சாமியமா நம்ம மேல கூட கோபமா இருக்கும், நகை போடும்போதெல்லாம் சண்டை போடணும். சாமியமாக நம்ம மேல கோபம் வரும். தங்க நகையை பார்த்தாச்சுன்னா எதுக்குமா இந்த ஆசை அப்படின்னு சொல்லி போட்டு சொல்வணும். கொஞ்ச நாள் வரையிலும் அதுக்காக வேண்டியதே வாங்கி வாங்கி வித்துப்புட்டீங்களான்னு கேட்கணும் சாமியம்மா. அது நடந்த நிகழ்ச்சிங்க இது. ஏன்னு கேட்டீங்கன்னா, நாம பொட்டு வைக்கிறோடைய நிலைகள் நம்முடைய எண்ணங்களை உயர்த்தி இங்க தொட்டு வைக்கணும். பொட்டு வைக்கிறது சாதாரணமா இல்ல. இந்த பொட்டு நீங்க சாம்பலானாலும் மற்றதானாலும் இந்த நிலைகளை வைக்கணும். அப்போ சாதாரண மக்களுக்கும் மற்ற நேரம் வரலைனாலும் கூட பொட்டு வைக்கிற நேரங்களையாவது அது சிந்தனை வரும். அதை போல அந்த இதுகளை எடுத்து தொட்டு வைக்கணும். அப்ப அந்த நிலைகளை கொஞ்ச நேரம் சிந்திச்சு இந்த உணர்வை நாம் வேலையில எதை என்றமோ இந்த அலைகள் பாயும். நான் பல சொன்னேன், இந்த என்ன என்றமோ அந்த அலைகள் படரும். அப்ப நாம் உயிர் என்ன செய்யும், இங்கே இழுக்கும். நீங்க கண்ணிலே எண்ணி நினைவிலே நினைவு கொண்டு கண்ணில் உயிரை கொண்டு என்றதை காட்டிலும் இந்த உணர்வின் சத்தை எதுவோ அதை எடுக்கிறீங்க. இந்த உணர்வின் தன்மை தனக்குள் எடுக்கும் போது என்னை பார்க்கிறவங்களுக்கெல்லாம் இந்த நிலை வரணும், அவங்க வாழ்க்கையில நல்லா இருக்கணும், அவங்க மகிழ்ச்சி பெறணும் அப்படின்னு சொல்லிவிட்டு நமக்கு தெய்வ குணங்கள் கிடைச்சிருக்குங்கள, அந்த நல்ல தெய்வ குணங்கள்ல எண்ணில வரணும். என் சொல்லெல்லாம் பிறர் கேட்கும்போது மகிழ்ச்சி ஆகணும், என் பார்வை எல்லோரும் நல்லதாக்கணும், என்னை பார்க்கறவங்கெல்லாம் நல்லதாகணும். இந்த மாதிரி சுருக்கமாக எண்ணி வைக்கணும். கோலம் இடும் போதும் இதே மாதிரி தொட்டு பொட்டு வச்சுட்டு இதே மாதிரி ஒவ்வொன்றா அந்த பொட்டு வைக்கும் போதெல்லாம் இந்த ஒவ்வொன்றும் எடுத்து இதெல்லாம் ஒன்றா சேர்த்தணும், எங்கள் குடும்பம் எல்லாம் ஒன்றா இருக்கணும், உலக மக்கள்லாம் நல்லா இருக்கணும், எங்கள் பந்துக்கள்லாம் நல்லா இருக்கணும், இந்த வாடிக்கையாளர் நலமா இருக்கணும், என் குடும்பத்தில் இந்த மாதிரி ஒன்று சேர்ந்து வாழணும், இந்த செயின் தொடர போடணும், இதை எண்ணிட்டு அதை போடணும். இது ஒவ்வொரு நேரத்திலும் தனக்குள் என்றது. ஆனா இப்ப இல்லை. மார்கழி மாசம் பாருங்க, எங்க அம்மா அன்னைக்கும் காலையில் எந்திரிச்ச உடனே 4-5 மணிக்கெல்லாம் எழுப்பி விட்டுருங்க. எழுப்பி விட்டோடனே பஜனை பாட்டு பாடுவாங்க. எந்திரிச்ச உடனே என்ன செய்யும், கேட்கலன்னா தண்ணி ஊற்றி விட்டுருவோம். தண்ணி விட்டோன்னா காலங்காத்தால பச்சை தண்ணியில் தான் ஊற்றணும். ஊற்றிட்டு வந்த உடனே பஜனை பாடலுக்கு போகணும். விடிய விடிய வந்தா நாங்கள் கடைசியில் என்ன செய்கிறோம், இந்த சுண்டல் திங்கிறதுக்காக வேண்டி தான் காலையில் எந்திரிச்சு போவோம். சுண்டல் இதெல்லாம் கொடுப்பாங்க, இதுக்காக வேண்டி போவோம் மார்கழி மாதம். அப்போ அந்த மார்கழி மாதம் நல்ல உணர்வுகளை பாடச் செய்கிறாங்க. பக்தி மார்க்கத்தில் தப்பு எதுவும் இல்லை. அந்த பக்தி மார்க்கங்கள் ஒன்றுக்கொன்று எப்படி இருக்கணுங்கிற வகையில இணைப்பு கொடுத்ததுதான். அதை யாரும் கடைபிடிக்கலை. ஆக இதை போல ஒவ்வொரு மாதமும் ஒவ்வொரு நினைவுகளை கொண்டாடுறாங்க.